To Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பட்டர் பன் பார்க்க போகிறோம். மினி பன் வச்சு பட்டர் பன் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வந்து இந்த பட்டர் பண்ணை ரெண்டாக வந்து கீறிக்கணும். இந்த மாதிரி ரெண்டாக வந்து கட் பண்ணி பிளந்து வச்சுக்கணும். இப்போ வந்து இதை வந்து நான் வந்து பட்டரை வந்து குட்டி குட்டியாக க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மெல்ட் ஆயிரும், அதனால் க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முதல் வந்து நான் கொஞ்சோண்டு ஜீனியை போட்டுக்கிறேன். மேலாப்பில் இதுக்குள்ளே ஜீனியை போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் ஜீனி போட்டுக்கோங்க. அடுத்து வந்து இந்த க்யூபை கட் பண்ண வந்து இந்த வெண்ணெயை உருகியும் போட்டுக்கலாம். நான் வந்து இதை போட்டால் மெல்ட் ஆயிருன்றக்காண்டி நான் அப்படியே வைக்கிறேன். இங்கிட்டு ஒரு பீஸு, இங்கிட்டு ஒரு பீஸ் வைக்கிறேன். அதுக்கு இங்கிட்டு ஒரு பீஸ் வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் மெல்ட்டாக மெல்ட் பண்ணி ஊற்றிக்கலாம், ஊற்றி கூட வைக்கலாம். ஆனால் இது சீக்கிரமாக நான் டைரெக்டாக வந்து சட்டியில் வைக்க போகிறதுனால வந்து நான் இப்படியே வச்சுக்கிறேன். இதை வந்து இப்போ ரெண்டாக மூடிக்கலாம். இதை மூடிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி தோசைக்கல்லில் இந்த மாதிரி மீதி இருக்க ரெண்டு க்யூபையும் நான் போட்டுக்கிறேன் போட்டுக்கிறேன் நல்லா வந்து ஹையில் ஆகி அது உருகுது, உருகட்டும் நல்லா. இப்போ நல்லா நல்லா வெண்ணெய் வந்து நல்லா உருகிருச்சு. இது நல்லா எல்லா பக்கத்தையும் நல்லா இது பண்ணிக்கலாம், ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த வெட்டி வச்ச அந்த இதை இது நல்லா இது பண்ணணும். இந்த இது பாருங்களேன், இது இதை வச்சு நம்ம இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு கொஞ்சோண்டு அது மேலேயும் கொஞ்சோண்டு வெண்ணெயை வச்சுக்கலாம். வெண்ணெயை வச்சுட்டு நல்லா அமுக்கி அமுக்கி விடணும். நல்லா அமுக்கி அமுக்கி விடணும். அந்த இது கொஞ்ச நேரம் அந்த வெண்ணெயெல்லாம் அப்படியே அது மேலே கோட்டிங் ஆகணும். கோட்டிங் திருப்பி திருப்பி போடணும். திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த சைடில் லைட்டாக இதாக இருக்குது பாருங்கள், பஃபியாக இருந்தது கொஞ்சம் அமுங்கி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா அமுங்கணும். பாருங்கள், நல்லா மொதல் வைக்கும் போது எவ்வளோ பெருசாக இருந்துச்சு, இப்போ நல்லா அமுங்கிருச்சு. இன்னமும் நல்லா கொஞ்சம் நல்லா இருக்கணும். உள்ளே இருக்க வெண்ணெயெல்லாம் உருகி வெளியே வந்து அதுவும் நல்லா கோட்டிங்காக இருக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் பால். பால் எதுக்கு வைக்கணும்னா உள்ளே நல்லா அந்த பண்ணெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் அந்த பால். அந்த பாலை நல்லா ஓரமாகவே விடுங்க. ஓரமாக விட்டால் தான் அப்படியே உள்ளே இழுத்துக்கும். அது உள்ளே இழுத்து நல்லா வேகும். அதுக்காண்டி தான், வேறு ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் பால் தான் ஊற்றிருக்கேன், காய்ச்சின பால் ஊற்றிருக்கேன். அது நல்லா வெந்து நல்லா அந்த பாலை பூரா உறிஞ்சி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அந்த வெண்ணெய் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம ஹோம்மேட் பட்டர் பன் ரெடி. இப்போ பட்டர் பன் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து அழகாக இன்னும் கொஞ்சோண்டு உங்களுக்கு வெண்ணெய் தேவைன்னா மேலே வச்சுட்டு கொஞ்சோண்டு சீனி தூவிடுங்க. என்னோடய ஸ்டைலில் பட்டர் பன் ரெடி. நீங்கள் வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஈஸி தான், சிம்பிள். இந்த வெண்ணெய்லாம் நிறையா சேர்க்கும் போது வயிறு புண்ணு, வாய் புண்ணு இதெல்லாம் நல்லா வந்து குணமாகும். நிறைய வெண்ணெய் சேருங்க, உடம்புக்கு நல்லது. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நிறைய ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவை நான் நிறைய எதிர்பார்க்குறேன். Thank you. வாழ்க வளமுடன்.